ஆட்டுக்கால் குழம்புலேருந்து பாயாவை வித்தியாசப்படுத்தி காட்டுறதே இந்த கலரும் இந்த டெக்ஸ்சரும் தான். நல்லா வெந்த காலும் ஸ்பைசஸோட கரெக்டான அளவோட சேர்த்து செஞ்ச பாயாவும் இடியப்பத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் சும்மா அல்டிமேட்டா இருக்கும். இந்த பாயா செய்யறதுக்கு ஒரு செட் சுட்ட ஆட்டுக்காலை எடுத்து சுடு தண்ணி மஞ்சள் தண்ணியில போட்டு நல்லா சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. 2 தக்காளி, 2 வெங்காயம், 2 பச்சை மிளகாய் அரிஞ்சு இதோட சேர்த்துக்கோங்க. இது கூட 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் 4 கப் தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இதை குக்கர்ல வச்சு ஒரு விசில் வந்தது 30 நிமிஷம் சிம்மில் வச்சு வேக விடுங்க. இது வெந்துக்கிட்டே இருக்கும்போதே இதுக்கான தேங்காய் பேஸ்ட்டை ரெடி பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு கப் தேங்காய் கூட 1 டீஸ்பூன் பொட்டுக்கடலை, 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் கசகசா, 15லேருந்து 20 முந்திரி, 2 பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. 30 நிமிஷம் கழிச்சு குக்கரை திறந்து பார்த்தா கால் இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கும். இப்போ 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 3/4 டீஸ்பூன் உப்பு கூட அரைச்சிருக்க தேங்காய் பேஸ்ட்டை போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. முந்திரி பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறதுனால பாயா கொதிச்சதும் திக்காயிரும். இப்போ தாளிப்புக்காக 2 பட்டை, 3 கிராம்பு, 3 ஏலம், 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சோம்பு எல்லாத்தையும் எடுத்து 1 டீஸ்பூன் நெய், 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து தாளிச்சு விடுங்க. கைப்பிடி ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி நான் இங்கே சேர்க்கல, சேர்த்தா குருமா மாதிரி ஆயிடும். அவ்வளோதான். கருவேப்பிலை வாசம், பெப்பர் காரத்தோட ஒரு சூப்பரான பாயா ரெடி.